ஹாய் உறவுகளே, மாலை வணக்கம். வாங்க லைவில் பேசலாம். ஹாய் ஹாய் சத்திக்குமார், வாங்க வாங்க. மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? ஹாய்மா, ஹாய், வாங்க. தமிழ்ல வர்ற உறவுகள் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. Like done. Okay.
பிரகாஷா உங்க பேரு? வர்ற உறவுகள் பேரையும் சொல்லிட்டு தமிழ்ல சொல்லுங்க. தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரியா? நோ தமிழ்மா. அப்படியா? சரி சரி சரி. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? உங்க பேரை சொல்லுங்க. பேர் என்ன? அபிஷேகா உங்க பேரு? அபிஷேகா. வாங்க உறவுகளே, வாங்க வாங்க. எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. சத்தியகுமார் ஓகே பாய். என்ன பாய் பாய் சொல்லிட்டு போறீங்க? ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். ஹாய் உறவுகளே, லைவ் வந்திருக்கேன், வாங்க பேசலாம்.
சதீஷா உங்க பேரு? சதீஷா? சதீஷ்குமாரா? சாரி, சத்திகுமார் சொல்லுவாங்க. பாய் சொல்லிட்டு போனீங்களா? சதீஷ்குமாரா உங்க பேரு? தமிழ்ல சொல்லுங்க. ஓகே, வர்ற உறவுகள் தமிழ்ல பேரை சொல்லிட்டு வாங்க. ஹாய் ஹாய் தம்பி, வாங்க வாங்க. ரொம்ப நாளா ஆயிடுச்சு லைவ் வந்து. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் குழந்தைங்க, ஒய்ஃப் எல்லாம் நல்லா இருக்காங்களா? மாலை வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டாச்சா? நான் கடையில் இருக்கேன். இனி சாப்பிட 8:30 ஆயிரும். வர்ற உறவுகள் பேரை வந்து தமிழ்ல சொல்லிட்டு வாங்க, சரிங்களா? மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு வந்து. ஆமா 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 தம்பி. பேர் கொஞ்சம் தமிழ்ல சொல்லிட்டு வாங்களேன். வர்ற உறவுகள் பேரை தமிழ்ல சொல்லிட்டு வாங்க. தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க. ஜெகனா உங்க பேரு? மாலை வணக்கம். My English ஓகேமா. Okay okay okay. N live போடல? இல்லையே, நான் லைவ் காலையிலேயும் 8 to 9, மாலை 7 to 8 போடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் 6:30க்கே போட்டுடலாம் அப்படின்னு லைவ் போட்டிருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
What this your name அம்மா? என்னுடைய பேர் வந்து பேர், ஊர் எல்லாமே என்னுடைய ஐடியில் இருக்கும், பாருங்க. புது உறவாக இருந்தீங்கன்னா சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறீங்க? வேலை பார்க்குறீங்களா? படிக்கிறீங்களா? What is your name அம்மா? நம்பர் சென்ட் அம்மா. நம்பர்லாம் யாருக்கும் கொடுக்கறதில்ல. டெய்லி உங்க லைவ் வரேன், பேசலாம். சரிங்களா? மாலை வணக்கம். டீ குடிச்சாச்சா அக்கா? நான் டீ காலையில் ஒரு நேரம் தான் சாப்பிடுவேன். மூணாவது லைக்கு. Okay okay. ஐடியில் இப்படிலாம் பேர் வச்சா எப்படி உங்க ஐடியை பார்த்து கூப்பிடுறது? உங்க நேம் சொல்லுங்க. லைக் மூணாவது லைக் போட்டவரே உங்க பேர் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அக்கா, கொஞ்சம் வெளியே போக வேண்டியது, ரிட்டர்ன் வரப்ப வரேன்.
சரி சரி. ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கேன், வாங்க பேசலாம். எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம்.
டெய்லருங்க என்னுடைய லைவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதாவது வந்து நம்ம பனியன் கிளாத் தைக்கும் போது தையல் விழாது. அதுக்குன்னு ஒரு ஊசி இருக்குது. அதோடைய மிஷினில் தைச்சாதான் தையல் விழும். நம்ம எப்பயும் தைக்கிற மிஷினில் பனியன் கிளாத்தில் தைச்சோம்னா தையல் விழாது. அதுக்கு என்ன செய்யணும்னா நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணிக்கிட்டு நம்ம தைக்கிற அந்த ரோல் பண்ணி தைக்கிறோம் இல்லையா, அதில் அப்படியே அது மேலே வச்சுட்டே தைச்சிட்டு வந்தோம்னா தையல் விழும். இது வந்து ஒரு டிப்ஸ், சரிங்களா? பேப்பர் வச்சு தைக்கணும், அப்படின்னா தான் தையல் விழும் பனியன் கிளாத்ல மட்டும். அப்புறம் லேஸ், ரொம்ப லேசான கிளாத்லாம் தைச்சோம்னாலும் இந்த மாதிரி பேப்பர் வச்சு தைக்கும் போது தையல் நமக்கு கரெக்டாக வரும்.
ஹாய், லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ் 7 மணிங்கிறனால சில உறவுகள் ஆளை காணோம். 7 மணிக்கு தான் லைவ் வரும்ன்ட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வெயிட் பண்ணி வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம முன்னாடி போட்டதுனால தான் ஒருத்தரையும் காணோம் போல லைவ்ல. டைம் கிடைக்கிறப்ப லைவை போட்டலாமே அப்படின்னு தான். ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. மாலை வணக்கம். சாரதா சிஸ்டர் வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலையில தான் பேசணும். Like done, thank you sister. வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
சரி, வீடு வாடகைக்கு இருக்குங்களா?
இல்லைங்களே, இல்லை.
எங்கேயுமே இல்லையா?
உள்ள போய் வேணா கேட்டு பாருங்க.
வீட்டுக்குள்ளயா?
ஆ, காதலின் தீபம் ஒன்று பாடல் அருமை. ஆமா சிஸ்டர், நீங்க லைக் பண்ணிருந்தீங்க, பார்த்தேன். சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாடல். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா சிஸ்டர்?
நீ குடிக்கலையா? நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா சிஸ்டர்? இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். அப்படியா? சரி சரி சரி. இட்லி தோசை தான். அப்படியா சிஸ்டர்? Okay okay okay.
ஆமா.
எங்க
என்ன ஸ்வீட்ஸ் வண்டி வருது ஆர்எஸ்.
அவர் வண்டி மேலே ஏற்றினா
இரைச்சல் சத்தம் கேட்கிறதா?
நான் வா.
ஆமா, பக்கத்துல கடை காலி பண்ணிட்டு இருக்காங்க.
வண்டி வா.
அதான் பக்கத்துல கடை காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் இரைச்சல் சவுண்டு.
ஏ போமா.
அதனால பாப்பா தம்பி நலம் நலம் சிஸ்டர், நல்லா
என்ன முன்னாடி வா.
எங்க இருந்து
இருக்காங்க.
அதை திருப்ப முடியாதுல்ல.
அந்த டேபிள் வச்சுக்குள்ள ஏற்ற முடியாதானே?
இல்லையா?
அதெல்லாம் ஏற்றி கூட சொல்லி நாட்டுக்கலாம். அது எவ்வளோ விழுந்தா அவன் போயிட்டு வரோம் வேணாமா? அதான் நம்ம இதை எடுத்தாங்க போட்டுருக்கேன்.
அது செடியில் வச்சு காண மாட்டேன்.
7 மணிக்கு வாரேன் லைவ் பேசலாம். ஜாமான் அலசிட்டு இருக்காங்க, அதனால சவுண்டு ஓவரா கேட்கும். 7 மணிக்கு வாங்க. 7, 7, 7:30 வாங்க பேசலாம். பாய்.